Example eight point twenty-two, a die is rolled and a coin is tossed simultaneously. Find the probability that the die shows as an odd number and the coin shows as a head அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது டையும் காயினும் சைமல்டேனியஸாக, இப்போது இது டை, இது காயின், ஓகேங்களா? இது ரெண்டுமே நம்ம சைமல்டேனியஸாக யூஸ் பண்ண போகிறோம். இது வரைக்கும் ரெண்டு டையை பார்த்தோம், ஒரு டையை பார்த்தோம், இல்லை ரெண்டு காயினை பார்த்தோம். இப்போது காம்பினேஷன் எப்படி வருது? ஒரு டையும் ஒரு காயினும். த சாம்பிள் ஸ்பேஸ் எப்படி வருது? ஒன் ஹெட் ஒன் டெய்ல். ஏன்னா டெய்லுக்கு ஹெட்டு டெய்லு ரெண்டு தான் காயினுக்கு இருக்குது. அதனால் ஒரு ஹெட்டு இதுக்கு வரதுக்குள்ள சான்ஸ் இருக்குது, ஒரு டெய்லு. அதாவது இதில் ஒன் அப்படின்னு வந்ததுன்னா, இப்போ நம்ம இங்கே பார்க்கும்போது இதில் ஒன், புரியுது இல்லைங்களா? ஒன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன வரும்? ஒரு ஹெட்டு வரும். இப்போ இப்படி ஒரு ஒரு காயின் இருந்ததுன்னா நம்மளுக்கு என்ன இருக்கும்? ஒரு ஹெட்டு வரும் இல்லைங்களா? ஒன் இன்ட்டு ஹெட்டு, அப்போ ஒன் கமா ஹெட்டு வரும். அதுக்கப்புறம் என்ன வரும்? One comma tail, one comma tail. புரியுது இல்லைங்களா? அடுத்தது டூன்ற காம்பினேஷன் கொண்டு வரோம். அப்போ டூ ஹெட்டு, அப்போ டூ என்னது? ஹெட்டு, டூ இன்ட்டு ஹெட்டு, புரியுது இல்லைங்களா? டூ இன்ட்டு ஹெட்டு, அதுக்கப்புறம் டூ இன்ட்டு டெய்ல், அதுக்கப்புறம் த்ரீ நம்ம காம்பினேஷன்ஸ் எல்லாம் நம்ம அடுத்தது எடுக்க போகிறோம். அப்போ த்ரீ எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன வரும்? த்ரீ வரும். Three into head, three into tail. அதேமாரியே நம்ம என்ன செய்கிறோம்? ஃபோர் எடுக்கிறோம். அப்போ ஃபோர் எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன வரும்? Four into head, four into tail. அதேமாரி ஃபைவ் எடுக்கிறோம். இப்போ ஃபைவ் எடுக்கும்போது என்னது? Five into head, five into tail. புரியுது இல்லைங்களா? அப்போ ஹெட்டு டெய்லு ஹெட்டு டெய்லுன்னு அந்த ஒரு காயினுக்கும் ஏ காயின் தான், அங்கே ஏ காயின், அதில் ஒரு காயின் தான் சொல்லியிருக்கோம். அடுத்தது நம்ம சிக்ஸ் எடுக்கிறோம். அப்போ சிக்ஸ் எடுக்கும்போது six into head, six into tail. புரியுது இல்லைங்களா? ஸோ சிக்ஸ் இன்ட்டு ஹெட்டு, அப்புறம் சிக்ஸ் இன்ட்டு டெய்ல் அப்படின்னு நம்ம இப்போ காம்பினேஷனில் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்தமாரி காம்பினேஷன் நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? ஒரு ஹெட்டு ஒரு டெய்லு, ஒரு ஹெட்டு டெய்லு, ரெண்டு ஹெட் ரெண்டு ஹெட்டு ரெண்டு டெய்லு, அப்படி அப்படி நம்ம அந்த இதுவை ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற ஃபேஸ் இது பார்க்கும்போது இது வந்து என்னது? டையோடதாகவும் ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது கொடுத்துருக்கிறது தான் நம்ம ஏதோ காம்பினேஷன் பண்ணிக்கணும், ஹெட்டு டெய்லோட காயினோடது இந்த காம்பினேஷன். புரியுது இல்லைங்களா? ஸோ இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு புரிதலை கொண்டு வந்துடணும். அடுத்தது N of S, let A to be the event of getting an odd number and a head. அப்போ இதில் ஆடு அப்படின்னு கேட்குறாங்க. ஆட் அப்படின்னம்னா என்னது? ஒன் த்ரீ ஃபைவ் இல்லைங்களா? அதில் ஹெட்டு வரதுக்குள்ள சான்சஸ் எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே கேட்டிருக்கிறது அதனை கேட்டிருக்கேன். ஈவெண்ட்னா என்னது? நம்மளுக்கு ஃபேவரபுளாக எது வரணும்னு சொல்லியிருக்காங்க? கெட்டிங் அன் ஆட் நம்பர். அப்போ இது ஒரு ஆட் நம்பர் ஒன். அப்போது அடுத்தது என்னது? த்ரீ, இதுவும் ஒரு ஆட் நம்பர் இல்லைங்களா? இதுவும் ஒரு நம்மளுக்கு ஆடு. அப்போ இதுக்கும் ஆடு. அந்த ஆட் நம்பரில் ஹெட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. Getting an number in a head. புரியுது இல்லைங்களா? அப்போ ஹெட்டில் ஆட் நம்பர் எது வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் ஹெட்டு புரியுங்களா? த்ரீ ஹெட்டு ஃபைவ் ஹெட்டு, அதுக்கப்புறம் வேறு எதுவும் வரதில்லை. அப்போது நம்பர் ஆஃப் ஏ அப்படின்னு சொல்லும்போது அதில் எத்தனை எலிமெண்ட்ஸ் இருக்குது அந்த செட்டுக்குள்ளன்னு பார்த்தா ஒன் டூ த்ரீ, அதுதான் நம்பர் ஆஃப் ஏ, அதாவது கார்டினாலிட்டி ஆஃப் எ செட்டுன்னு சொல்லுவாங்க. அதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது பி ஆஃப் ஏன்னு கேட்குறாங்க. அதாவது ப்ராபபிலிட்டி வேல அதை நம்ம சொல்ல போனோம்னா N of A by N of S. அப்போ என் ஆஃப் ஏ எவ்வளவு? த்ரீ வருது. என் ஆஃப் எஸ் எவ்வளோ வருது? நம்ம பார்த்த டுவெல் வருது. அப்போ three by twelve, one time த்ரீயில் போகும், இது ஃபோர், டுவெல் வந்து ஃபோர் டைம்ஸ் போகும். அப்போ ஒன் பை ஃபோர். அப்போ P of A equal to one by four. இது ப்ராபபிலிட்டி வேல நம்ம சொல்லிட்டோம். புரியுதா புரியலைங்களா? ஸோ இப்படி நீங்கள் என்ன செய்யணும், கொடுத்துருக்கிற சம்ஸை நம்ம தான் என்ன செய்யணும், போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். இப்போது ஒரு இங்கே டை ஒன்று இங்கே இருக்குது. இப்போ அதுதான் இங்கே ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இங்கே டை இருக்கிற மாரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். புரியுதுங்களா? டை வந்து எத்தனை ஃபேஸ் இருக்குது? ஒன் ஃபேஸு, ரெண்டு ஃபேஸு, மூணு ஃபேஸு, நாலு ஃபேஸு, அஞ்சு ஃபேஸு, ஆறு ஃபேஸ் இருக்குது. அதே ஒரு காயின் எடுக்கிறோம். அந்த காயினுக்கு எவ்வளவு? ஹெட்டு டெய்லு, இங்கேயும் ஹெட்டு டெய்லு. அப்போ இங்கே வரும்போது ஒரு ஹெட்டு டெய்ல், ரெண்டாவது தேர்டில் வரும்போது ஹெட்டு டெய்லு, அப்போ மூணாவதுல வரும்போது ஹெட்டு டெய்ல், அப்புறம் இங்கே ஒரு ஹெட்டு டெய்ல், அப்புறம் இங்கே ஒரு ஹெட்டு டெய்ல். அப்படியே அதோட இங்கே இருக்கிற சிக்ஸ் ஃபேஸோட டூ டூ காயினோட இருக்கிற அந்த டோட்டல் இது வந்து காம்பினேஷன் ஆகும். அந்த காம்பினேஷன் தான் அங்கே நம்ம எழுதி வச்சுருக்கோம். அதுதான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு வேண்டி அங்கே நான் போட்டு காமிச்சேன். இங்கே ப்ராக்டிக்கலாக நம்ம ஒரு டையும் ஒரு காயினையும் வச்சு நான் காமிச்சேன். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி அழகாக நீங்கள் ஃபஸ்ட்டு புரிதலை கொண்டு வந்துடுங்க. இந்த புரிதலை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செய்யணும், சம்மை போட்டு நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு என்ன செய்யும், சம்மு புரிதல் வரும். அந்த சம்மு புரிதல் வந்தால் தான் நம்மளுக்கு என்ன செய்ய முடியும், ஈஸியாக போட்டுட்டு மார்க் எடுக்கிறதுக்கு நல்லா வரும்.